அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மனைவியின் குணம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஒரு உறவுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஒரு பாவகங்கள் இருக்கு. அதாவது 9ஆம் இடம்னா தந்தை, 5ஆம் இடம்னா புத்திரன், அதே போல 3ஆம் இடம் இளைய சகோதரன், 11ஆம் இடம் மூத்த சகோதரன், 4ஆம் இடம் தாயார், லக்னம் அவரையே சொல்லும். அந்த வரிசையில 7ஆம் இடம் அப்படிங்கிறது வரக்கூடிய வாழ்க்கை துணையுடைய குணம் எப்படி இருக்குன்னு சொல்லும். அதை இல்லாத கலத்திரக்காரகன்னு இருக்காங்க. அதாவது ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்களுக்கு கலத்திரக்காரகன் செவ்வாய். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒருவருடைய வருங்கால கலத்திரம், வருங்கால வாழ்க்கை துணையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய 7ஆம் பாவகம், அதே நேரத்துல கலத்திரக்காரகன், இந்த ரெண்டை வச்சுதான் அவங்களுடைய கலத்திரம், அதாவது வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், அவர்களுடைய குணம் என்ன, பண்பு என்ன, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருப்பதில்லை. ஒரு சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு தென்றல் அடிச்சுக்கிட்டு இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டும் கலந்து அப்பப்ப நடந்துகிட்டு இருக்கும். அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த மரம்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதெல்லாம் கர்ம வினையை அனுசரிச்சு அமையும். இந்த லக்னத்துக்கு 7ஆம் இடம், அதே போல கலத்திரக்காரகனை வச்சு அவருக்கு வாழ்க்கை துணை அமையும். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதி, அது வந்து ஒரு ஒரு ஜாதகத்துக்கு மாறுபடும். ஒருத்தர் மேஷ லக்னமா இருந்தா அவருக்கு 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனா வருவார். ரிஷபமா இருந்தா 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாவா வருவார். அப்ப அவரோட அந்த 7ஆம் இடத்து அதிபதியோட சேரக்கூடிய கிரகங்களை வச்சும் இதை பொருத்தி பார்க்கலாம். ஆண்களாக இருந்தால் சுக்கிரனோட சேரக்கூடிய கிரகங்கள் ஏழாம் இடத்து அதிபதி பிளஸ் சுக்கிரனோட சேரக்கூடிய கிரகங்கள் ரெண்டும் கலவையான பலன்களை தான் தரும். பெண்களா இருந்தா அவங்களுக்கு 7ஆம் இடம் செவ்வாயோடைய சேரக்கூடிய கிரகங்கள், இதை எந்தெந்த கிரகம் சேர்ந்தா எப்படியாப்பட்ட பலன்கள், இதெல்லாம் கலவையாக நடக்கும். அப்ப பாத்தீங்கன்னா இதை பொருத்தி பார்த்துக்க வேண்டிதான். இப்ப பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல இப்ப ஆண் ஜாதகத்தை எடுத்துக்குவோம். சுக்கிரனோட அல்லது பாத்தீங்கன்னா அவங்க லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதியோட சேரக்கூடிய கிரகங்களால ஏற்படக்கூடிய குணம் எப்படி இருக்கும், அந்த கிரக சேர்க்கை இருந்தா இப்படிப்பட்ட கலத்திரம், அந்த கலத்திரத்துடைய அந்த வாழ்க்கை துணையோட குணம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்குவோம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன், அதாவது ஒருடைய ஆண் ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ஆம் இடத்து அதிபதியோடையோ அல்லது கலத்திரக்காரகன் சுக்கிரனுடையோ சூரியன் சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். அதாவது 10 டிகிரிக்குள்ள சேர்ந்தாதான் அது கரெக்டான சேர்க்கை. ஒரே ராசி கட்டத்துல இருந்தா கூட 10 டிகிரியில சேர்ந்தாதான் அது கரெக்டான சேர்க்கைன்னு எடுத்துக்கொள்ள முடியும். அதான் வலுவாக அந்த சேர்க்கை செயல்படும். அப்ப பாத்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரன் ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரன் இல்லைன்னா ஏழாம் இடத்த அதிபதி இவங்களோட சூரியன் சேர்றார் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. மனைவி வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க, குற்றம் கண்டுபிடிப்பாங்க, இது சரி இது தப்புன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க, குற்றம் கண்டுபிடிப்பாங்க. ஈகோ இருக்கும், அதாவது அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இறங்கி வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் செஞ்சது தப்பு தான் சரிதான், தப்பே செஞ்சாலும் கூட சரிதான் அப்படிங்கிற அந்த ஈகோ வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இறங்காது. நான் செஞ்சது சரிதான் அப்படிங்கிற அந்த சாதிக்கும் தன்மை இருக்கும், ஈகோ இருக்கும். அதே நேரத்தில் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்கள ஏமாற்ற முடியாது. அடுத்து உங்களுடைய குற்றங்களையும் கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியாக, நீ இது செஞ்ச அதை செஞ்ச அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு இருக்கும். தலைமை பண்பு இருக்கும். அதாவது குடும்பத்தில் வந்து குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு தலைமை பண்பும் இருக்கும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது, சுக்கிரனோட அல்லது ஏழாம் இடத்த அதிபதியோடையோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்குவோம். சுக்கிரனுடையோ ஏழாம் இடத்த அதிபதி சந்திரன் இருக்காருன்னா சந்திரன் வந்து கேரிங், எல்லாத்தையும் அனுசரித்து போகும். அதே நேரத்தில் எமோஷன், நிறைய எமோஷன் இருக்கும். அதாவது ஒரு சின்ன வார்த்தை கூட தாங்க முடியாத அளவுக்கு அழுகக்கூடிய அந்த எமோஷன் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாய்மை உணர்வு இருக்கும். சந்திரனாலே தாய் கிரகம் இல்லையா, தாய்மை உணர்வுலாம் இருக்கும். காம வேட்கையும் அதிகமாக இருக்கும். சுக்கிரனுக்கு ஈக்குவலாக காம வேட்கை உள்ள கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்போ பார்த்தீங்கன்னா காம வேட்கை அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படிங்கும் பொழுது நிறைய சந்திரன் சேரும் பொழுது சாப்பாடு விஷயத்துல சூப்பராக இருக்கும். அந்த வாழ்க்கை துணையோட ஏழாம் இடத்த அதிபதியோடையோ அல்லது ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய சேரும் பொழுது அப்போ அவங்களுடைய சாப்பாடு சம்பந்தமான விஷயங்கள் மிக அற்புதமாக இருக்கும். உணவு சம்பந்தமாக மிக அற்புதமான பலன்கள் எதிர்பார்க்கலாம் அவங்ககிட்ட இருந்து. சாப்பாடு அந்த வீட்டுக்கு போனால் சாப்பாடு இவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியோடையோ, இப்போ பெண்களாக இருந்தால் கலத்திரக்காரங்க செவ்வாயே வந்துடுறார், அப்போ அதுக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் இப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னா கொஞ்சம் சண்டை சச்சரவு, அடிக்கடி பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு, இந்த மாதிரி சண்டை சச்சரவு, முன்கோபம் இருக்கும். அதே நேரத்தில் விட்டு கொடுக்கும் தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க. அதாவது உழைப்பாளியாக இருந்தாலும் அந்த கோபத்தால் என்ன ஆகும்னா அந்த உழைப்புக்காக மதிப்பு இல்லாமல் போய்ட்டுடும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சேரும் பொழுது கொஞ்சம் முன்கோபம், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வேகம், அதே மாதிரி புரிந்து கொள்ள தன்மை, அப்புறம் புரிஞ்சுக்குவாங்க, எடுத்தோடனே புரிஞ்சுக்காம அதுக்கப்புறம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். இந்த சுக்கிரன் செவ்வாய் அல்லது ஏழாம் இடத்த அதிபதியோட செவ்வாய் சேரும் பொழுது இந்த மாதிரியான தன்மையோட இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன். புதன் சேரும் பொழுது கல்விமான், அதை நல்லா படித்தவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்த அதிபதியோடய சுக்கிரனுடைய புதன் சேரும்போது முகம் வசீகரம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா காதல் உணர்வு இருக்கும். திருமணத்துக்கு அப்புறமும் காதலிக்கிறவங்கன்னா இவங்க ஏழாம் இடத்த அதிபதியோட புதனோ அல்லது கலத்திரக்காரகனோட புதன், ஆண்களாக இருந்தால் செவ்வாய், பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் சுக்கிரன், பெண்களாக இருந்தால் செவ்வாய், கலத்திரக்காரகனோட புதன் சேரும் பொழுது மிக அற்புதமான பலன். திருமணத்துக்கு அப்புறம் காதல் தொடரும். அதே நேரத்தில் நகைச்சுவை உணர்வு, சிரிச்சு எப்பவுமே ஒரு நகைச்சுவை உணர்வாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் குரு சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. குரு சுக்கிரன் சேர்றாருன்னா, தேவகுரு அசுரகுரு சேர்றாருன்னா இது மிக அற்புதமான சேர்க்கை. ஏழாம் இடத்த அதிபதியோட குரு சேர்ந்தாலும் அற்புதமான பலன் தான். நற்பண்பு மிக்கவங்களா இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சில்லறத்தனமாக இல்லாமல் எப்போவுமே ஒரு பெருந்தன்மையாக இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருந்தன்மையாக இருப்பாங்க. பக்திமானாக இருப்பாங்க. வழிகாட்டக்கூடியவங்களை ஒரு ஐடியா சொல்லக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. எப்போவுமே நீட்டாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுவும் ஒரு சிறப்பான சேர்க்கை தான் குரு சேர்க்கையும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் செவ்வாய் சுக்கிரன் அப்படி சேர்ந்துக்கும் பொழுது இதுவும் ஒரு நல்ல பலன் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா காம வேட்கை அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பதாக இருக்கும். அதே போல் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்றார், இல்லது ஏழாம் இடத்து அதிபதியோட ராகு சேர்றார், 10 டிகிரிக்குள்ள சேர்றார் அப்படிங்கும் பொழுது ராகு சேர்றார் அப்படின்னா 10 டிகிரிக்குள்ள சுக்கிரனோடையோ அல்லது ஏழாம் இடத்து அதிபதியோட சேர்றாருன்னா மாறி மாறி வாழ்க்கை இருக்கும். அதாவது சில நேரங்களில் புயல் அடிக்கும், சில நேரங்களில் தென்றல் அடிக்கும், சில நேரங்களில் சண்டை சச்சரவு பிரிவினை இருக்கும், சில நேரங்களில் அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை வந்து முறையற்ற தொடர்புகளையும் சில டைம் ஏற்படுத்திடும். ஆனால் வந்து குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த கெட்ட பலன் ஏற்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது அல்லது ஏழாம் இடத்து அதிபதியோட கேது சேர்றார் அப்படின்னா கேது எப்பவுமே விரக்தி மனப்பான்மை தானே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடமைக்கு எல்லாமே கடமை என்னென்ன கடமையோ அதை ஒரு பெயரளவில் கடமையாக செய்யக்கூடிய அமைப்பில் வாழ்க்கை துணை இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கேது சில டைம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காம காமத்தையும் சொல்லும். இல்லற சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லற சன்னியாசி, கல்யாணத்துக்கு திருமணம் செஞ்சுருக்காங்க ஆனால் சன்னியாசியை வாழ்றாங்கன்னு சொல்கிறாங்களே, இல்லற சன்னியாசியை வாழக்கூடிய அமைப்பையும் இந்த ஏழாம் இடத்த அதிபதியோட கேதோ அல்லது சுக்கிரனோட கேது செய்யும் பொழுது சேரும் பொழுதோ அவர்களுக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அவருடைய ஏழாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல இருந்த கிரகம், அதே போல பார்த்தீங்கன்னா கலத்தரக்காரகனோட அவர் இருந்த இடம், அவரோட சேர்ந்த கிரகம், இதெல்லாம் கலவையாக தான் செய்யும். இந்த பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருவருடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி கலத்தரக்காரகன், இந்த இது அமைப்போட இந்த கிரகங்கள்லாம் 10 டிகிரிகளை சேரும் பொழுது இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவர்களுக்கு ஓரளவுக்காவது இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மாறுபடும் ஒழிய மேக்சிமம் இந்த குணங்கள் அவர்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதையெல்லாம் அனுசரித்து நம்மளுடைய ஏழாம் இடம் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை துணையோட ஏழாம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொருத்தம் சரியாக போடும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. அதாவது திருத்தமான பெண்ணாக இருந்தாலும் பொருத்தம் பார்த்து மனம் முடித்தால் தான் வருத்தம் இல்லாத வாழ்க்கை அமையும் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த மாதிரி திருமண பொருத்தத்தில் கவனமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வருவதையும் தவிர்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.